கொலைலாம் நடந்திருக்கு ஜெயிலுள்ளேயே.
அப்படியா?
ஆமாம், ஜெயிலுள்ளேயே கொலை நடந்திருக்கு மர்மமான முறையில். பெப்சினா நம்ம எப்படி சொல்கிறது, லப்பரு. இப்போ எப்படின்னா நம்ம பாத்ரூம் போகிறோம்ல, அந்த இடத்துல வந்து ஏற்றிக்கின்னு தாத்தாலாம் சொல்லுவார், பதினோரு ரூபா கட்டணும்ப்பா, பதினோரு ரூபா கொடுத்தா பாடி உள்ள பேச்சு வாக்கில் சண்டை வந்தால் நம்ம அடிச்சுப்போம்.
ம்.
நம்ம அடிச்சிக்கினா நான் உங்களை போட்டு அடித்தாலும் நீங்கள் எங்களை போட்டு அடித்தாலும் எனக்கும் அடி விழும், உங்களுக்கு. இல்லை. போதைப் பொருள் இல்லைன்னா யாருமே வாழவே முடியாது.
வணக்கம் ரெட் டாக்கீஸ் மக்களே. நம்மளோட சேனல்ல இன்னொரு ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி ஒரு செக்மெண்ட் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கைதியின் கதை, அதான் நம்மளோட ஷோவோட பேரு. இதுல நம்ம கூட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காரு. அதாவது வந்து சிறைக்கு சென்று அங்க நிறைய துயரங்களை வந்து பார்த்து நிறைய தண்டனைகளை அனுபவிச்சு இது அதுல இருந்து திருந்தி இப்போ வேற லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காரு. எதனால அவர் சிறைக்கு போனாரு, அந்த சிறையில என்னெல்லாம் கஷ்டங்களை அனுபவிச்சாரு, அதுக்கப்புறம் வாழ்க்கை வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத வ- வரப்போற செக்மெண்ட்ல பார்ப்போம். ஆஹ் வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் உதயா. நான் வந்து தாம்பரத்தில் இருக்கேன்.
ஓகே,
எல்லாரும் கானா உதயான்னு சொல்லுவாங்க, சில பேர் சைக்கோ உதயான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறையா அவங்கவுங்க ஒரு ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. என் பேர் வந்து உதயா.
அது என்ன கானா உதயா?
கானா உதயான்ற பேர் எப்படி வந்துச்சுன்னா, நான் ஒரு கானா பாடகர். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து கானா பாட்டு பாடின்னு இருக்கிறேன். அப்படியே கானா வாழ்க்கை மாறி என்னோடய ரூட்டே மாறி இப்போ நான் ஒரு வேறு வழியில் போயிட்டு இப்போ வேற ஒரு முடிவில் வந்து இப்போ உட்காந்துருக்கிறேன் உங்ககிட்ட.
சரி, ஓகே உதயா. அதான் சிறை, சிறைக்கு நீங்க போயிருக்கீங்க.
ம்
அந்த சிறை வாசகம் வந்து உங்களுக்கு எத்தனை வருஷம் அமைஞ்சது?
சிறை வாசகம் வந்து நான் வந்து ஒரு நாலு வாட்டி ஜெயிலுக்கு போயிட்டேன்.
ம்.
ஜெயிலுக்கு போயிட்டு நிறைய அனுபவம் இருக்குது. ஜெயிலு அனுபவம். ஃபஸ்ட் வாட்டி ஜெயிலுக்கு இருக்கும்போது ஜெயிலெலாம் எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வரும், சும்மாலாம் கிடையாது. என்ன எனக்கு இந்த ரவுடிசம் ஃபார்ம் ஆன காரணமே கானா தான்.
க-
கானாவில் எனக்கு தேவையில்லாத ஒரு லிங்க்கு கிடச்சி நிறையா கூட்டம் சேர்ந்து ஃப்ரெண்டுன்ற முறையிலையும் நான் போயிருக்கிறேன், விரோதன்ற முறையும் எனக்கு வரும். ரவுடிசம்ன்ற பழக்கத்தில் நான் இது பண்ணி என்னோடய வாழ்க்கை அந்த மாதிரி ஆகி ஜெயிலுக்குலாம் நிறையா வாட்டி அந்த நாலு வாட்டி போயிட்டு வந்ததே ஒரு அனுபவம் தான். ஒரு வா
நாலு வாட்டியும் எத்தனை கா காலகட்டத்துக்கு போயிட்டு வந்தீங்க? எத்தனை வருஷம், எத்தனை இல்ல மாசக்கணக்கு அந்த மாதிரி?
ஃபஸ்ட்டுலாம் ஒரு சண்டை கேஸு, அதுக்கப்புறம் ஒரு கேஸு, அதுக்கப்புறம் ஒரு ஏழு மாதம் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் இருந்தேன்.
சரி, முத முதல்ல ஜெயிலுக்கு போகும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்ல முடியாது, உங்களோட மனநிலைமை எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு வாட்டி ஜெயிலுக்கு போகும்போது எல்லாரோட மனநிலையும் ஃபஸ்ட்டு ஜெயிலுக்கு எடுக்கும் போதே எல்லாரோட நிலைமையும் அப்படி தான். நம்ம வழி மாறி போய் போதை பழக்கத்தால் போய் ஃபஸ்ட்டு வாட்டி ஜெயிலுக்கு போகும்போது என்ன ஆகும், நம்ம எதுவுமே தெரியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம தனியாக போவாங்க, நிறையா பேர் இருப்பாங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு வழக்கில் வருவாங்க. ஒருத்தவங்க கொலை பண்ணிட்டு வருவாங்க, ஒருத்தவங்க கொள்ளை அடிச்சுட்டு வருவாங்க, ஒருத்தவங்க ரேப் கேஸில் வருவாங்க. நிறையா கேஸ் அப்படியே வந்துருப்பாங்க. நம்ம போவோம், நம்மளை பிடிச்சி கேட்பாங்க, இங்கே வாடா. போலீஸ்காரங்க ஒன்று கேட்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மச்சத்தலம்புலாம் காமிச்சு சொல்லுவாங்க. நம்ம குவாரண்டையில் ஃபஸ்ட்டு குவாரண்டைன்னு ஒன்று இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி குவாரண்டி செல்லுன்னு ஒன்று இருக்கும்.
ஓகே.
உங்களை முன்னாடி செல்லுக்கு அனுப்ப மாட்டாங்க. குவாரண்டி செல்லில் போட்டு குவாரண்டி செல்லேருந்து உங்களை பிரிப்பாங்க. குவாரண்டி செல்லில் நீங்கள் போகும்போதே அவ்வளோதான். நீங்கள் ஃபஸ்ட் வாட்டி jail எடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே போனோடனே தனிமையில் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நாலு பேர் கூட சேர்ந்து போதை பண்ணுவீங்க, குடிப்பாங்க, மற்ற பழக்கத்தை பண்ணுவாங்க, டம் அடிப்பாங்க, ஊசி அடிக்கிறானுங்க, இப்போலாம் மாத்திரை போடுறாங்க.
ம்.
அந்த பழக்கத்தெல்லாம் பண்ணும்போது உங்க கூட நாலு பேர் இருப்பாங்க. நீ jail எடுக்கும் போது நீ மட்டும் தான் தனிமையில் இருப்ப, உன் கூட யாருமே இருக்க மாட்டாங்க. நாலு பேர் உன்னை சுற்றி வேறு ஆளுங்க இருப்பாங்க. அவங்க உன்னை போட்டு ஃபஸ்ட் வாட்டி வரும்போது, டேய் எந்த ஊரில் இருக்கிற, எந்த ஏரியா, நீ யார் கூட இருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. நம்ம நம்மளோட கதையை சொல்லணும். போயிட்டு உடனே அப்புறம் பிளாக் பிரிப்பாங்க. பிளாக் பிரிச்ச உடனே உனக்கு யாருமே தெரிலனா பெருக்க சொல்லுவாங்க. செல்லை பெருக்கணும், மாப் போடணும், இல்லைன்னா துணி துவைக்க சொல்லுவாங்க. நிறையா அப்படியே நிறையா கஷ்டம் இருக்கும். திடீர்னு நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியாது. ஜெயில் வாழ்க்கையே ரொம்ப கஷ்டத்தான், கஷ்டமான வாழ்க்கை தான் ஜெயிலு. அதை இப்போ இருக்கிறவங்களாம் ரீல்ஸ் பண்ணுறவங்களெல்லாம் பார்த்தும் போது எனக்கே ஒரு மாதிரி ஆகும். கத்தியை வச்சுன்னு பண்ணுறாங்க, நான் ஜெயிலுக்கு போக போகிறேன். இந்த கானா பாட்டுலேயே நான் கானா பாட்டை விட்டு வரும்போதே இப்போலாம் கானா பாட்டு பாருங்க, வெட்டுரு வேண்டா குத்துரு வேண்டா அப்படின்லாம் பண்ணுறாங்க. அதை பார்த்து நிறைய பேர் கெட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் இப்போ ஒரு மீட்டிங் வச்சு நம்ம ராயபுரம் வினோத்தனான்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ நல்ல ஒரு கருத்தை ஒன்று சொல்லி பண்ணியிருக்காரு. அதை எல்லாருமே கேட்கணும். கேட்காம விட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை வேஸ்ட் ஆகிடும். இப்போ ரவுடிசம் அந்த பாட்டால் நாலு பேர் அதை பண்ணுறான், நாலு பேரை பார்த்து நாற்பது பேர் பண்ணுறான். ஓ இவனுங்களாம் போனால் யோசிப்பாங்க, ஓ ஜெயிலுக்கு போனால் நம்ம கெத்தா இல்ல அப்படின்னு யோசிக்கிறானுங்க. வேற எதுவுமே கிடையாது, வேஸ்ட்டு. jail வாழ்க்கைன்றதே வேஸ்ட்டு. கத்தியத்தான் கத்தியால தான் சாவாங்கன்றது தான் முடிவு.
உங்களுக்கு அந்த போதை பழக்கங்கள் இருந்துச்சா?
ஆமாம், எனக்கு எல்லாம் போதை பழக்கமும் இருந்துச்சு. நான் எல்லாமே பண்ணுவேன், போதையை பண்ணுவேன். இப்போ ரோட்டில் போவேன், சும்மா ரோட்டில் யதார்த்தமாக போகிறவங்க எட்டி வச்சிருவேன். அந்த போதை அப்படி பண்ண தோணும். நான் ஒரு டூ வீலரில் போவேன், எதிரில் ஒரு டூ வீலரை பார்ப்பேன். அவன் சும்மா ஹார்ன் அடிப்பான். அவன் ஹார்ன் அடிக்கும்போது எனக்கு கோவம் வரும். ஏன்னா நான் போதையில் இருப்பேன். நீ என்னடா எனக்கே ஹார்ன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு கூட வரேன்னா சொல்லுவான். மச்சான் என்ன மச்சான் நம்மளே பார்த்து ஹார்ன் அடிக்கிறான்னு சொல்லி நான் என்ன பண்ணுவேன், ஸ்டாண்டை போட்டு இறங்கி இங்கே வா ஓரமாவான்னு சொல்லிட்டு அடிப்போம். அச்சி நாங்கள் இதான் பண்ணுவோம், இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி அவங்க அடித்தடி அங்கே நடக்கும். போலீஸ் வரும், கூட்டின்னு போவாங்க, ஸ்டேஷனில் போடுவாங்க. அவ்வளோ திரும்பி வெளியே வருவோம். இப்படியே தான் போவோம். அடிக்க அந்த போதையால் தான் வாழ்க்கை, நிறையா பேர் வாழ்க்கை போனது காரணமே போதையால் தான்.
சரி, அந்த போதை பழக்கம் வந்து ரெகுலரா நீங்க எடுத்துட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
அப்ப ஜெயிலில் போட்டதுக்கு அப்புறம் அதெல்லாம் கிடைக்குமா? இல்லை நீங்க அது இல்லாம என்ன பண்ணீங்க? இல்லை ஆ சொல்லுங்க.
ஜெய் ஜெயிலில் போதைப் பொருள் இல்லைன்னா யாருமே வாழவே முடியாது.
ஆனா உள்ள கிடைக்குது.
உண்மையாக. ஆமாம், போதைப் பொருள் எப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி சரக்கு இதெல்லாம் கிடைக்காது. மித்த பொருள் டம்மு அதெல்லாம் கிடைக்கும். கிடைக்க கிடைக்கிறதுனால தான் இப்போ எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ வாரத்தில் எல்லாமே பண்ணுறாங்க ஜெயிலில். ஃபஸ்ட்டு இருக்கிற jail ஸ்ட்ரிக்ட் இப்போ ஜெயிலில் கிடையாது. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஃபஸ்ட்டு வாட்டி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, வாரத்தில் பிசிபின்ற ஒரு டோக்கன் ஒன்று இருக்கும்.
ம்
பிசிபி டோக்கன் சொன்னீங்கன்னா உங்களுக்கு காசு போடுவாங்க, வெளியே வந்து காசு போடுவாங்க.
ம்
நீங்கள் உங்கள் அக்கௌண்ட் நம்பர் சொல்லணும். உள்ளேருந்து கால் பண்ணி பிசிபி அது பேர் வந்து நீங்கள் உங்களுக்கு கணக்கு மாதிரி ஒரு அஞ்சாயிரரூபா போட்டாங்கன்னா அஞ்சாயிரரூபான்னு எழுதிடுவாங்க. எழுதிட்டு வந்துட்டு பிசிபி அவங்களே வந்து கேட்பாங்க நம்ம செல்லை வந்து, ஏன்னா பிசிபி என்ன வேணுமா உங்களுக்கு? ஆமான்னு சொன்னீங்கன்னா ஒரு அஞ்சாயிரரூபா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ஒரு ரெண்டாயிரரூபா சிக்கன் ரைஸ் வேணும் அப்படின்னா பிசிபி டோக்கனு. பிசிபி டோக்கனுக்கு ஏற்ற மாதிரி குழம்பு கடிக்கும்.
ம்
நீங்கள் ஒரு இது பண்ணோன்னா நீங்கள் இப்போ எப்படி சொல்கிறது, உங்களுக்கு இப்போ வீட்டில் நல்லா சாப்பிட்ருப்பீங்க, jail சாப்பாடு உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு குழம்பு கடிக்கும், ரைஸ் கடிக்கும், பீடி கடிக்கும். அது மாதிரி பிசிபி டோக்கன்றது அதுதான்.
அதே மாதிரி உள்ளுக்குள்ளார வந்து சில ஹோமோசெக்சுவல் கண்டென்ட் நிறைய வந்து வெளி வந்துட்டு இருக்கு இப்போ.
ஆமாம்
நீங்க நாலஞ்சு தடவை jail எடுத்திருக்கீங்க, அந்த காரணத்தினால உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்த மாதிரி உண்மையிலே நடக்குதா? அது நீங்க பாத்திருக்கீங்களா கண்ணால?
ஆமாம் நடக்கும். அது எப்படி நடக்கும்னு சொன்னீங்கன்னா, ரொம்ப ஒரு ரொம்ப நாள் ஜெயிலில் இருப்பாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய அக்யூஸ்ட் இருப்பாங்க, நாலு மர்டர் பண்ணவங்க, அஞ்சு மர்டர் பண்ணவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ புதுசாக ஒருத்தன் எதுவுமே தெரியாம வருவானுங்க, அவனுங்களுக்கும் அந்த எஃபெக்ட் இருக்கும். இப்போ படுக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி பண்ணி அடி வாங்கியிருக்கிறாங்க. அடி வாங்குறதுனா போலீஸ், இப்போ நம்ம வெளியே இருக்கிற போலீஸ் வேறு, jail உள்ள இருக்கிற போலீஸ் வேறு. அங்கே என்ன பண்ணுவாங்க, நீங்கள் என்ன ஒரு தப்பு அந்த மாதிரி தப்பு பண்ணி நிறைய பேர் அந்த மாதிரி அந்த காம இதுவெல்லாம் இருக்கும், இது பண்ணி தப்பு பண்ணி மாட்டிப்பாங்க. சில பேர் சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் மிரட்டுவாங்க, நீ பண்ணலன்னா இந்த மாதிரி நீ என்ன பண்ணுவ, எனக்கு உன்னை இது பண்ணுருவேன் அதை பண்ணுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி பண்ண வைப்பாங்க. அது நடக்கும். நடக்கிட்டு அதே போல் யாருன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
இது கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா?
இப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால், இப்போ நான் என்ன இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன், இப்போ நான் போயிட்டு இவர்கிட்ட சொல்லிட்டேன், இப்போ ஜெயிலர்கிட்ட சொல்லிட்டேன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, அவரை கூட்டின்னு போயிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு அவங்க செல்லுக்கு தான் வரணும். அப்போ என்ன செல்லு மாற்றி விடும் போது அவங்க செல்லை வந்து எனக்கு த தேவையில்லாத ஒரு தொல்லையை கொடுப்பாங்க. எதுக்கு நீ மாட்டி விட்ட அந்த மாதிரி ஒரு தொல்லை நடக்கும். உள்ளேயும் சண்டை நடக்கும். இப்போ என்னோட பொருளை ஒருத்தன் எடுத்துருவான், இல்லை நீ என்னோட வெளியே என் ஃப்ரெண்டை போட்டு நீ அடிச்சு ஜெயிலுக்கு வருவ, உள்ள ஒரு மோட்டிவேஷன் ஆகும், நீ யாருன்னு எனக்கு நீ உன்னை நான் எதிர்த்தமாக பார்த்துறேன்னா உள்ள சண்டை உள்ளேயே எல்லாம் பிரச்சனையாக இருக்குது.
ம்
உள்ளே டூல்ஸ் இருக்கும், உள்ளே எல்லாமே உன்னோட ஆயுதம் இருக்கும். இப்போ வெளியே தான் கத்தி கத்தி அங்கே எல்லாமே தகடுல, நம்ம சாப்பாடு தட்டில், ப்ரெஷ்ஷில் அதெல்லாம் பண்ணி எவ்வளோ பிரச்சனை நடந்துருக்குது ஜெயிலே. இப்போ நடுவில் ப்ரெஷ்ஷை கேன்சல் பண்ணாங்க, ப்ரெஷ்ஷெல்லாம் இது பண்ணக்கூடாது.
ம்
இப்போ திரும்பி வந்துருச்சு போல். ஏன்னா நான் அந்த சைடு ஜெயிலுக்குலாம் போய் ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு.
இப்போ ஒரு சமீபத்தில் சர்வே பார்த்தீங்கன்னா வந்து புதுசா ஜெயிலுக்கு போறவங்கள விட ஆல்ரெடி போனவங்க தான் வந்து அடிக்கடி ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருமே குறிப்பிடுறாங்க.
ம்
அது என்ன தண்டனைகள் அவ்வளோ எளிமையா போயிடுச்சா, இல்ல உள்ள போறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்ல வேற ஏதாவது சலுகைகள் உள்ள கிடைக்குதா? சி சிட்டிக்குள்ள இருக்கிறத விட ஜெயிலுக்குள்ள இருக்கிறது தான் அதிகமா விரும்புறாங்க. அது என்ன காரணம்?
jail உள்ள இருக்கிறது விரும்புகிறாங்கன்னா, jail உள்ள இருக்கிற ரவுடிங்களுக்கு தான் jail எடுக்கிறவங்களுக்கு அடிக்கடி இப்போ ஒரு நாலு கொலை கேஸ் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஜெயிலில் இருக்கிறது தான் சேஃபு.
புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்க இப்போ எப்பயுமே பண்ணுறவங்க, இப்போ ஒரு கொலை பண்ணுறவங்க வந்து அத்த கொலையை அவங்க அவனை பண்ணுருவாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க தொடர்ந்து அச்சு இது அவங்க அகைன்ஸ்ட்டை பண்ணி ஒரு சண்டை போட்டுன்னு ஜெயிலுக்கு போயின்னு வந்துன்னு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவள் தான் நம்ம வெளியே இருந்தால் நம்மளுக்கு நிம்மதி கிடையாதுன்னு சொல்லி திரும்பி ஒரு ஜெயில எடுத்துட்டு ஒரு ஒரு வருஷம் உள்ளே இருப்பாங்க. சில பேர்லாம் ஒரு லைஃபராக இருப்பாங்க. எவ்வளோ பேர் லைஃபர் இருந்துக்கிறாங்க ஜெயிலில், எவ்வளோ லைஃபர் இருக்கிறாங்க, எவ்வளோ கொலை கேஸு.
லைஃபர்னா ஆயுள் தண்டனை கைதி இல்லையா?
ஆமாம், ஆயுள் தண்டனை கைது. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ நிறையா பேர் அவங்களே லைஃபர் போட்டுக்கிறாங்க. நான் உள்ளே இருந்துக்கிறேன், ஏன்னா உள்ளே இருந்தால் தான் அவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும்.
சரி, ஓகே. அதான் பெட்டிஷன் போட்டு அவங்களே வந்து தண்டனை மாற்றி வாங்கிக்கலாமா?
ஆமாம், அவங்களே போட்டு வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு இது வேணும். அதே போல் உள்ள சண்டை நடக்கும். உள்ள சண்டை நடந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் வாங்கிக்கலாம். எனக்கு கமெண்ட் பண்ணி வேறு ஜெயிலுக்கு அனுப்புங்க, ஏன் எனக்கு இங்கே இருக்க எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணி வேறு ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. நான் சைதாப்பேட்டை சப் ஜெயிலுக்கு போயிருக்கிறேன், புழலுக்கு போயிருக்கிறேன், செங்கல்பட்டு.
எந்த செங்கல்பட்டு.
ஆமாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வேலூர்லேருந்து ஒரு ரெண்டு மாதம் தான் கமெண்ட் பண்ணி வேலூர் ஸ்டேஷனில் இது இருந்தது, அதை கமெண்ட் பண்ணி என்னை புழலுக்கு அனுப்பி புழலில் தான் நான் பெயில் ஆகி வெளியே வந்தேன். வடசென்னை படத்தில் jail காமிப்பாங்களே அந்த மாதிரிலாம், அந்த மாதிரி செட்டப் அது.
ஆமாம்.
அது வந்து சென்ட்ரல் jail செட்டப்பு.
ஓகே, சரி, ஓகே.
ஆனால் புழல் அப்படி இருக்காது. புழல் வந்து பிளாக் இருக்கும். ஒன்றாம் பிளாக்கு, ரெண்டாம் பிளாக்கு, மூணாம் பிளாக்கு, நாலாம் பிளாக்கு, அஞ்சாம் பிளாக்கு, நியூ பிளாக்கு. இப்போ நியூ பிளாக்லாம் கட்டிட்டாங்க போல். எல்லாமே இதுதான் இப்போ jail செட்டிங். அங்கே உள்ளேயும் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வசதி இருக்கும், எல்லாமே இருக்கும். வடசென்னை படத்தில் டவருன்றது என்னன்னா, இப்போ நீங்களும் நானும் இப்போ உங்களுக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் இப்போ நீங்கள் சும்மா நம்ம ஒரு இப்போ வெளியே இருக்கும் போதே நம்ம பேச்சு பேச்சு வாக்கையில் சண்டை வருதா, அதே போல் உள்ள பேச்சு வாக்கையில் சண்டை வந்தால் நம்ம அடிச்சுப்போம்.
ம்
நம்ம அடிச்சிக்கினா நான் உங்களை போட்டு அடிச்சாலும் நீங்கள் எங்களை போட்டு அடிச்சாலும் எனக்கும் அடி விழும், உங்களுக்கும் அடி விழும்.
ம்
டவரில் உங்களை நம்மளுக்கு அதான் டவர் ஏற்றிடுவாங்க எதனா பண்ணீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கும் அடி விழும், எனக்கும் அடி விழும்.
அது எப்படி டவர் ஏத்துறதுன்னா கயிறு கட்டி அடிப்பாங்களா இல்ல?
கயிறு கட்டியில ஓ அது இடம் பேரு டவரு.
இடத்தோட பேர் டவர்.
ஆமாம், டவரில் கூட்டின்னு போனாங்கன்னா அவள் தான். ஒரு ரெண்டு பேருக்குமே தப்பு பண்ணவனுக்கும் அடி விழும், தப்பு பண்ணாதவனுக்கும் அடி விழும். அதே போல் நீ மட்டும் ரொம்ப தொல்லை கொடுத்துருந்தா உங்கள் உங்கள் கேஸ்காரங்க எல்லாருமே அப்படியே ஒரு ஒத்த செல்லுன்னு ஒன்று இருக்கும்.
ம்
ஒத்த செல்லில் வந்து எதுவுமே இருக்காது, ஃபேன் இருக்காது, லைட் இருக்காது, ஒத்த செல்லை போட்டுருவாங்க. ஒத்த செல்லுன்றது ஜெயிலில் பெரிய பனிஷ்மெண்ட். அந்த பனிஷ்மெண்ட்லாம் வாங்கிட்டு திரும்பி அவங்க நல்ல ஒழுங்காலாம் இருக்க மாட்டாங்க. வெளியே வந்துட்டு திரும்பி என்ன ஒன்று பண்ணிட்டு உள்ளே போவாங்க. உள்ளே இருக்கிற இப்போ பனிஷ்மெண்ட்டு வந்து பயங்கரமான பனிஷ்மெண்ட் தான் கொடுப்பாங்க. அந்த பனிஷ்மெண்ட்டையும் மீறி இவங்க பண்ணுறது வந்து அவங்களோட தற்காப்பு கோசம் பண்ணிக்கிறாங்க.
அப்படி கூட தான்.
ஆமாம்.
சரி, அப்போ வந்து அந்த பெப்சி அப்படிங்கிற விஷயம் அது வந்து நான் படங்கள்ல தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ம்
அந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் விலாவரியா எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
பெப்சின்றது வந்து இப்போ பெப்சி ஏற்றுறதுனா அதெல்லாம் அப்போ அப்போ அடிக்கடி நடக்கும். இப்போலாம் எதுவுமே பெப்சிலாம் ஏற்ற முடியாது. நீங்கள் இப்போல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க எது பண்ணாலும்.
பெப்சினா என்ன ஆக்சுவலா?
பெப்சினா நம்ம எப்படி சொல்கிறது, லப்பரு. இப்போ எப்படின்னா நம்ம பாத்ரூம் போகிறோம்ல, அந்த இடத்துல வந்து ஏற்றிக்கின்னு டம்மு இருக்கும், டம்மு மாத்திரை எல்லாமே அடிச்சு ஏற்றின்னு வந்துட்டு அதை ஏற்றின்னு வெளியே வந்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும். இப்போ எத்தனை வந்து இப்போ நான் இப்போ பெப்சி ஏற்றின்னு வரேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ம்
இப்போ நான் ஏற்றின்னு வந்து இப்போ நீங்கள் என்னோட இப்போ குருநாதர் வாத்தியார்னு இருப்பாங்க ஒருத்தவங்க, அவங்ககிட்ட நான் குத்துறேன்னா அவங்க எனக்கு ஒரு சிங்கலை கொடுப்போம், ஒரு டம்மு ஒரு சிங்கல் ஒரு பீடி.
ம் ம்
அதே போல் அந்த இது வந்து ஒரு ரெண்டு பீடி உள்ள ஜெயிலில் குத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐநூறுரூபா.
ம் ம்
அந்த ஐநூறுரூபா வந்து அக்கௌண்ட்டுக்கு மாறும். பிசிபி டோக்கன் சொல்கிறாங்களா, அதில் மாறும். உள்ளே எல்லா சலுகையும் இருக்குது ப்ரோ. உள்ளே கொலைலாம் நடந்திருக்கு ஜெயிலுள்ளேயே.
அப்படியா?
ஆமாம், ஜெயிலுள்ளேயே கொலை நடந்திருக்கு. மர்மமான முறையில் கொலை நடக்கும்.
இப்போ செத்துட்டா வச்சுக்கோங்களேன், இப்போ ஜெயிலேருந்து செத்துட்டா நீங்கள் சில பேர் ஜெயிலே செத்துருவாங்க, அவங்களாம் அப்படியே எத்தனை போயிடுவாங்க. அப்போல்லாம் ஜெயிலில் எங்கள் எங்கள் தாத்தாலாம் சொல்லுவார், பதினோரு ரூபா கட்டணும்ப்பா, பதினோரு ரூபா கொடுத்தா பாடியை கொடுப்பாங்க. இப்போல்லாம் எனக்கு அதெல்லாம் தெரில, எந்த அனுபவமும் இப்போ கிடையாது. நான் இப்போ எல்லாமே மறந்துட்டு இப்போ நான் புது உலகத்தை வாழ்கிறேன், அவ்வளோதான் பிரதர்.
அந்த போதைப் பொருட்கள், அதாவது நீங்க சொல்ற அந்த கஞ்சா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி உள்ளுக்குள்ள சர்க்குலேட் ஆகுது, எந்த வழியா கொண்டு வராங்க அதெல்லாம்?
அது வந்து கொண்டு வர்றது ஒரு பிரச்சனை இதுவே இல்லை, எவ்வளோ மூலியமாக கொண்டு வரலாம், அதுதான் திறமை. அதை இதுவை பண்ணி இன்னும் அவங்க
நீங்க உள்ள இருக்கும்போது உங்களுக்கு இது எந்த விஷயமா எந்த மூலியமா கிடைச்சது?
எனக்கு உள்ளே இருக்கும் போது வருவோம் வரும். இப்போ எனக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க, இப்போ நான் ஒருத்தரை இது பண்ணியிருப்பேன், எப்படி சொல்கிறதுனா அவங்க கூடயே நான் இருப்பேன். அவங்க கூட இப்போ ஒரு வேலை செஞ்சால் ஒரு ரெண்டு பீடி கொடுப்பாங்க. இப்போ எனக்கு ஒரு பையன் இருக்கிறான், ஏய் இந்தடா துணி துவைச்சு கொடுறேன், துணியை துவைச்சு கொடுறான்னா அவனுக்கு ஒரு ரெண்டு பீடி கொடுப்பேன். அவன் என்ன பண்ணுவான், துணி துவைச்சு ரெண்டு பீடி எடுத்துப்பான். வேலை செஞ்சால் பீடி உள்ள நான் எனக்கு ஒரு வேலை செய்கிறாங்களா, மசாஜுக்குது, மசாஜ் பண்ணி விட்டாங்கன்னா ரெண்டு பீடி, அது போல தான். வேற உங்களுக்கு வேற எந்த ஒரு அந்த அதனால அந்த டம்முன்றது எல்லாம் இதுலேயும் இருக்கும். ஆனால் மாட்டிக்கணும்னா பனிஷ்மெண்ட் சிவியராக இருக்கும்.
அதே மாதிரி வந்து உள்ளுக்குள்ளார வந்து அந்த வார்டனு, ஜெயிலரு இவங்கெல்லாம் வந்து க கைதிகளை ரொம்ப இல்ட்ரீட் பண்ணுவாங்களாங்க.
ம்
அதாவது வந்து சாப்பிட்ற விஷயமா இருக்கட்டும், அவங்க ட்ரீட் பண்ற விதமா இருக்கட்டும்.
ஆமாம், சாப்பிட்லன்னா நல்ல ஒரு சூப்பரண்டரு. நான் இருக்கும்போது தங்க விஜயகுமார்னு ஒருத்தர் இருந்தார், நல்ல ஒரு தங்கமான மனுஷன் அவர். அவர் வந்து எங்ககிட்ட பேசும்போது என்னங்கப்பா சாப்பிட்டீங்களா அந்த ஒரு மரியாதையோடு தான் பேசுவார். ஏய் நீ அக்யூஸ்டு அந்த ஒரு பவரை காமிக்க மாட்டாங்க. அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் ரொம்ப நல்ல மனுஷன், நல்லா பேசுவார். ஒழுங்கா இருங்கடா, ஏன்டா அந்த மாதிரி பண்ணுறீங்க, ஒழுங்கா வாழ்க்கையை வாழுங்கடா, பொண்டாட்டி புள்ளன்னு இருக்குது அப்படியே சொல்லுவார். அம்மா அப்பாவை பாருங்கடா, நல்லா வேலைக்கு போங்க, நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா உங்கள் கேஸ் கூட நான் முச்சு கொடுக்குறேன், ஒரு நல்ல வேலையாக பார்த்துன்னு போங்கன்னு சொல்லிட்டு சூப்பரண்டரும் நல்ல சூப்பரண்டர் இருக்கிறாங்க, ஜெயிலரும் நல்ல ஜெயிலர் இருக்கிறாங்க. நம்ம தப்பு பண்ணால் தப்பு, அது எவரா இப்போ நீங்கள் நல்லவராக இருந்தால் நீங்கள் உள்ள நல்லா இருக்கலாம்.
ஆ
நீங்கள் எதனா ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அவங்களோட வேலையை அவங்க காமிப்பாங்க.
சரி, அதே மாதிரி வந்து உள்ளுக்குள்ளார வந்து கைதிகள் வந்து அதிகாரிகளை வந்து அட்டாக் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கேள்விப்படுறோம். அதெல்லாம் உண்மையா?
ஆமாம், அதெல்லாம் அது வந்து எப்படின்னா அதான் கட்டுக்கொள்ளாத முடியாது, ரொம்ப கோவம் வந்துடும்.
ம்
இப்போ அடிப்பான். இப்போ வந்து செல்லு, இப்போ ஒரு செல்லில் இருக்குதுன்னா செல்லில் வந்து ஒரு பதினஞ்சு பேர் இல்லை ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அந்த பத்து பேரில் ஒருத்தன் தப்பு பண்ணாலும் அந்த பத் ஒருத்த பத்து பேரில் ஒருத்தன் தப்பு பண்ணாலும் பத்து பேருக்குமே அடி உயும்.
ம்
இப்போ செல்லுலாம் இப்போ நம்ம செல்லை நீங்கள் இருக்கிறீங்க, நம்ம ஒரு பத்து பேர் இருக்கிறோம், நான் ஒருத்தன் தப்பு பண்ணுவேன், அந்த தப்பால நம்ம ஒம்பது பேருமே அடி ஒரு சேர்ந்து உங்கள் கூட சேர்ந்து நம்ம பத்து பேருமே அடி வாங்குவோம். அது ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது. இப்போ அவங்க தாக்குதல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அப்போ நடந்தது. பெரிய பெரிய ரவுடிலாம் இருக்கும்போது நிறையா பேர் இருந்துக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் யூடியூப்ல பார்த்துருக்கிறேன், ஹிஸ்ட்ரியை பார்த்துருக்கிறேன். அவங்களாம் இருக்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க, அவங்களாம் இந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கிறோம், இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். இப்போலாம் அப்படி கிடையாது. இப்போலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. நீங்கள் வெளியே விட்டு இப்போ இந்த பிளாக்கை விட்டு அந்த பிளாக் வேறு பிளாக்குக்கு நீங்கள் போக முடியாது.
அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், லாக்அப் இப்போது ஃபஸ்ட்டு மாதிரிலாம் இப்போ பீடிலாம் கிடையாது. சனிக்கிழமை ஒரு நாள் தான் ஃபஸ்ட்டில் லாக்அப் பீடி கொடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் கூட கிடையாதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அப்படியாடா, எவ்வளோ பேரை நானே திருந்தி வாழ வச்சிருக்கிறேன், நிறையா பேர் சொல்லியிருக்கிறேன், நிறையா பேர் திருந்தாமல் இன்னும் இருக்கிறாங்க. நான் அதான் ஒரு ஓப்பனாக ஒன்று சொல்ல போனால், கத்தி என்ன கத்தியில் சா நீ அழியணும்னு நினச்சா நீ அது உன்னால மட்டும் தான் நீ அழிவ, வேற மற்றவங்களால உன்னை வந்து கெடுக்க முடியாது.
நீங்க இந்த கானா பாடல்கள்லாம் நிறைய பாடியிருக்கீங்க, எழுதியிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்
ஒரு நல்ல ஹிட்டான ஒரு கானா பாடலுக்கு கூட நீங்க லிரிக்ஸ் எழுதியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
அது என்ன பாட்டு நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
அது வந்து என்ன மாதிரி பாட்டுனா, கும்பலாக சுற்றுவோம் நாங்கள் ஐயோ எம்மானு கத்துவோம்னு சொல்லி.
ஸ்டீஃபன் அவர் பாடின பாட்டு.
ஆமாம், என் நண்பர் அவர்.
ம்
அந்த பாட்டு ஒன்று பாடி அது எவ்வளோ மில்லியன், நூற்றி எட்டு மில்லியன், ஒரு நாளைக்கு ஒரு மில்லியன் குத்துரு அந்த பாட்டு போச்சு. நூற்றி எட்டு மில்லியன். அது வந்து எங்களை ஏமாற்றிட்டாங்க. அந்த பாட்டு ஏமாத்தந்த நிறையா பாட்டு நிறையா இது வரைக்கும் காணால ஏமாந்தது தான். நிறையா மீடியாவுக்கு எவ்வளோ பாட்டு பண்ணி கொடுத்துக்குறோம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, எங்களோட வேலையை மட்டும் வாங்கி ஏமாற்றிடுவாங்க. இப்போ அவங்க நான் இது மாதிரி ஆகிட்டேன், நான் உனக்கு இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாங்களும் நம்பி எழுதி கொடுத்துருவோம். ஆனால் எங்களுக்கு அதனால நூற்றி எட்டு மில்லியன்னா நீங்கள் பாருங்கள், யூடியூபர்ஸருக்கு தெரியும் எல்லாருக்குமே அந்த நூற்றி எட்டு மில்லியனுக்கு எவ்வளோ காசு வந்திருக்கும்னு தெரியும். அதை நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அவரும் நம்ம ஒரு ஒருத்தர் தான், அவர் பேரையும் நான் சொல்ல விரும்பல. அவங்க எங்களை ஏமாற்றிட்டாங்க, நாங்களும் சரின்னு விட்டோம். வேறு அதுக்கு எதுவுமே ஆக்ஷன் பண்ணல.
சரி, ஓகே. எங்களுக்காக ஏதாவது ஒரு நாலு வரி பாட முடியுமா கானா?
நாலு வரியா? ஓகே, ஒரு நல்ல ஒரு பாட்டு, ஒரு ஏன்னா jail பாட்டே நான் ஒன்று பாடுறேன். ஏன்னா jail தான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா?
ம் ம்
நண்பன் இல்லை, தாயும் இல்லை, காதலித்த ஃபிகரும் இல்லை, ஜெயிலு உள்ள வாடு ரெண்டா ஆதரவு யாரும் இல்லை, நான் பண்ண தப்பு கணக்கு இல்லை, பல விதமாய் தவறை செய்தேன், சிறைவாசியாய் நானானேன், மனைவி மனுவ போட்டு பார்க்க வருவா வியாழக்கிழமை, குண்டசே எடுத்து வாழ்ந்தா அதுதாண்டா ரொம்ப கொடுமை, தூக்கத்தில ஏக்கத்தில தன்னை மறந்து நானும் மறந்துட்டேன், புள்ள குட்டி நினப்பு வந்து மனசு போச்சு ரொம்ப நொந்து, புழுவ போல நானும் துச்சிட்டேன், சின்ன புழுவ போல நானும் துச்சிட்டேன், மாமி என் வாழ்க்கைய நான் கைவிட்டுட்டேன். இதுதான் ஒரு அனுபவமே.
சூப்பர் சூப்பர் உதயா. இவ்வளோ நேரம் உங்களோட இவ்வளோ நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஒரு டைமு, விளைச்சல் டைம் வேறு, இந்த டைமில் கூட எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு மிக நன்றி.
நன்றி நன்றி பிரதர், நன்றி. உங்க எல்லாருக்குமே ஒரு கருத்து ஒன்று சொல்ல விரும்புகிறேன். கருத்து சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை, என்னோட அனுபவத்தை நான் சொல்றேன். ஜெயிலு எடுக்கிறது வேணாம், தப்பு எதுவுமே பண்ணாதீங்க. கரெக்டாக உங்க நீங்கள் வே உங்கள் வேலையை பார்த்து நீங்கள் சம்பாரிச்சாலே உங்களுக்கு எல்லாமே தேடி வரும். அந்த போதை உங்களை தேடி வரும், நீங்கள் போதையை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒழுங்கா நீங்கள் முயற்சி செய்யுங்க, உங்க ஒரு வேலையில ஒரு ஃபோக்கஸ் பண்ணுங்க. நல்லா முயற்சி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கலாம். நான் அதே போல முயற்சி பண்ணி தான் நான் இங்கே வந்திருப்பேன். இப்போ அந்த போதை பழக்கத்தால சிறைவாசை அது மேலே பாருங்க நான் இங்கே இருக்கிறேன். பரவாயில்ல, இந்த வாழ்க்கையே நல்லா தான் இருக்குது. இனிமேல் நான் பொழைச்சி வாழ விரும்புகிறேன். Thank you.